அடுத்தவர்கள் தனக்கு இழைத்த துன்பத்தையும் துயரத்தையும் மறந்து பெருந்தன்மையாக மன்னிக்கும் பரந்த மனம் கொண்டவர்கள் மகர ராசிக்காரங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க தான் மகர ராசிக்காரங்களே. அப்படிப்பட்ட பரோபகாரி ராசியான உங்களுக்கே இப்போ நடக்கிற சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னா சாமி கோணா ஓடுற மாதிரி இருக்கு, டவுசர் கைண்டு உழுவுற மாதிரி இருக்கு. மனதை மயக்கும் மோகினி ஆட்டம் மயங்காத கஜக்கோல் பாண்டியனையும் ஆட வைக்கும், ஆட்டத்தில் திளைக்க வைக்கும், சிற்றின்பத்தில் மூழ்க வைக்கும். பூக்கடையை நம்பி சாக்கடையில விழுந்துடாத. நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்கிறது உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மகர ராசிக்கான இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சுக்கிர பகவானின் லீலா வினோதங்கள், ராகு பகவானின் மோகினி ஆட்டங்கள். மகர ராசிக்காரங்க தான் உண்டு தான் வேலை உண்டு, முடிஞ்சா ஒருத்தருக்கு உதவி பண்ணோம், முடியலைனாக்கா ஒதுங்கி போயிடணும். அடுத்தவர்கள் தனக்கு இழைத்த துன்பத்தையும் துயரத்தையும் அநீதியையும் மறந்து பெருந்தன்மையாக மன்னிக்கும் பரந்த மனம் கொண்டவர்கள் மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க ஒருத்தருக்கு ஃப்ரெண்டா அமைஞ்சாங்க அப்படின்னாலே அந்த அமைஞ்ச ஃப்ரெண்டுக்கு நிச்சயமா வந்து நல்லதுதான் நடக்கும். ஏன்னா மகர ராசிக்காரங்க எந்த சூழ்நிலையில எந்த காலகட்டத்துல எந்த மாதிரி ஒரு மோசமான அமைப்புல இருந்தாலும் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க தான் மகர ராசிக்காரங்களே. பரோபகாரி ராசி. அப்படிப்பட்ட பரோபகாரி ராசியான உங்களுக்கே இப்ப நடக்கிற சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னா சாமி கோணா ஓடுற மாதிரி இருக்கு, டவுசர் டவுசர் கைண்டு உழுவுற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். மனதை மயக்கும் மோகினி ஆட்டம் மயங்காத கஜக்கோல் பாண்டியனையும் ஆட வைக்கும், ஆட்டத்தில் திளைக்க வைக்கும், சிற்றின்பத்தில் மூழ்க வைக்கும், பேரின்பம் என்று நினைத்து கடைசியில் பெரும் துயரத்துக்கு ஆளாக வைக்கும். பூக்கடையை நம்பி சாக்கடையில விழுந்துடாத, ஏன்னா நீ நல்லவன். சகோதரா மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு தான் இந்த பதிவு. உங்களுக்கு நான் ஜென்ரலா சொல்றது என்ன அப்படின்னாக்கா, அடுத்தவங்களை நம்பியே மோசம் போன ராசி மகர ராசி. உங்களுடைய உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு உங்களை தூக்கி போட்டவங்க பல பேர் இருக்கிறாங்க. எந்த நட்புக்காக நீங்க உயிரை கொடுத்தீங்களோ, பணம் பொருள் ஆஸ்தி பாஸ்தி சொத்து சுகத்தை விட்டீங்களோ, அந்த நட்பே உங்களை வந்து பழத்தை சாப்பிட்டு தூக்கி எறிகிற மாதிரி உங்களை தோலை தூக்கி போட்டாங்க, தோலா தூக்கி போட்டாங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்க ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் உடைய பஞ்சமஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போய் உங்க ராசிநாதன் உட்கார்றாரு. உட்கார்ந்தது மட்டும் இல்லாத உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் உட்கார்ந்ததுதான் இப்ப பிரச்சனைங்க. அது மட்டும் இல்லாத குரு பகவான் சொல்லி வச்ச மாதிரி ஆறாம் இடத்துல போய் மறையிறாரு. சோ இது என்ன மாதிரி ஒரு ஈக்குவேஷன், ஒரு கால்குலேஷன் அப்படின்னாக்கா, சலனமே இல்லாம இருக்கிற ஒரு குளத்துல ஒரு கல்லை விட்டடிச்சா எப்படி அது வந்து ஒரு அதிர் வலைகளை ஏற்படுத்துமோ, அந்த மாதிரி சிவனேன்னு தேமேன்னு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு உங்க ரூட்ல நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்க உங்களை மல்லிகை பூவாசம் மோகினி ஆட்டம் மனதை மயக்க செய்யும். அதற்கான காலகட்டம் இப்போ உங்களுக்கு நெருங்கி வந்துருச்சு. இது ஏற்கனவே இதுல பாதிக்கப்பட்டவங்க கால் பண்ணிட்டாங்க. ஒரு மூணு நாலு கிளையண்ட்டு எனக்கு கால் பண்ணிட்டாங்க. வாட்ஸ்அப்ல முழு கதையும் அனுப்பி விட்டாங்க. துபாயில இருந்து ஒருத்தர் வாய்ஸ் மெசேஜ்ல அழுதுட்டாரு. அதாவதுங்க, உதவி உதவி பண்றதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது முன்ன பின்ன தெரியாதவங்களா இருப்பாங்க, அப்பதான் பேசி பழகிருப்பீங்க.
ஏதோ நீங்க நினைச்சிருப்பீங்க ஒரு சகோதரி மாதிரி, நம்ம ஒண்ணு விட்ட சகோதரி மாதிரி, நம்ம கூட பிறந்த சகோதரி மாதிரி இருக்காளே இவ அப்படின்ற மாதிரி நினைச்சு நீங்க வந்து ஒரு அறியாமையில இருக்காளே, சரி தவிக்கிறாளே அப்படின்ற மாதிரி போயிட்டு ஒரு உதவி பண்ண போயிருப்பீங்க. அது வந்து நீங்க ஃபாரின்ல இருக்கீங்களோ இல்ல இந்தியாவில இருக்கீங்களோ தமிழ்நாட்டுல இருக்கீங்களோ எங்க இருந்தாலும் சரி ஒரு உதவி பண்ண போயிருப்பீங்க. அந்த நேரத்துக்கு வந்து ஒரு ஆண் துணை தேவைப்படுது, ஒரு ஒரு ஆம்பளை சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறதுக்கோ இல்ல பணத்துல ஒரு பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்குறதுக்கோ எதுக்கோ ஒண்ணுக்கு, இல்ல ஒரு சொத்து வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து விற்கிற மாதிரி இருக்கும்போது அந்த நேரத்துல கூட இருந்து நம்ம எல்லாம் பண்ணி கொடுக்கலாம்ன்ற மாதிரி நீங்க இருந்து பண்ணிட்டு இருப்பீங்க. எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க சகோதரி மாதிரி நினைச்சவளே பாத்தீங்கன்னாக்கா உங்களை வந்து அவங்க வந்து வேற மாதிரி நினைச்சிருப்பாங்க. வேற மாதிரி நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இப்போ உங்களுடைய காலகட்டத்துல உங்களுக்கு கிரக சஞ்சார சூழ்நிலை உங்களுக்கு உருவானது உங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. ஆனா அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, கணவனை இழந்த, கணவனை துறந்த, கணவனை மறந்த, கணவனை பிரிந்த, இந்த மாதிரி கேட்டகரியில ஒரு லேடியா இருக்கும்போது அது என்ன பண்ணும், ஒரு செடி வளர்ந்து முளைச்சு தலைத்து நிற்பதற்கு ஒரு மரம் அல்லது ஒரு கொம்பு ஒரு கம்பு தேவைப்படுது இல்லையா, அதுதான் நீங்க அப்படின்ற மாதிரி ஆகி அவங்களும் உங்ககிட்ட யதார்த்தமா தான் பழகிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க. ஆனா நீங்க நினைச்ச மாதிரி உங்களை வந்து அவங்க சகோதரனா நினைச்சிருக்க மாட்டாங்க, ஒரு நண்பரா ஒரு நட்பா நினைச்சு பழகிருப்பாங்க. போக போக பார்க்கும்போதுதான் அடா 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 அப்படின்ற மாதிரி, அதாவது வந்து ஒரு ஜென்ரலான ஒரு பிலாசபியே என்னன்னாக்கா, பஞ்சும் நெருப்பும் பக்கத்துல இருந்தா பத்திக்குமா பத்திக்காதா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். அதுல அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அவங்க வந்து உங்களை கெடுக்கணும், உங்களை மயக்கணும், உங்களை வந்து அழகாட்டணும், அழகழிக்கணும், அழபாய விடணும் அப்படின்றது அவங்களுக்கு நோக்கமா இருந்திருக்காது. அவங்க சாதாரணமா யதார்த்தமா சரி இந்த நேரத்துக்கு இப்போதைக்கு இவருதான், அது அது மட்டும் இல்லாத அநியாயத்துக்கு நல்லவரா இருக்கிறது தான் நீங்க மகர ராசிக்காரங்க தான். அப்படிங்கும் போது உங்களோட ஒரு நல்லவரை வந்து வலை வீசி தேடினாலும் இல்லை, விளம்பரம் கொடுத்து தேடினாலும் கிடைக்காது. அப்படின்றதுனால சரி இப்போதைக்கு சரி இப்போதைக்கு நம்மளுடைய மனசுல இருக்க சில நிராசைகளை, ஆசைகளை, சிற்றின்ப வேட்கைகளை நம்ம தனித்துக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட மூவ் பண்ணுவாங்க, உங்ககிட்ட பேசுவாங்க, எடுப்பாங்க, ஒரு டபுள் மீனிங்ல வந்து பழகி வருவாங்க, கொஞ்சம் க்ளோஸ் ஆவாங்க. எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும். இல்ல நான் வந்து வந்து உன்னை வந்து அப்படி நினைக்கல, நான் வந்து ஒரு சகோதரி போலதான் நினைச்சேன், நீ அப்படி நினைச்ச, ஆனா நான் உங்களை வந்து அப்படி நினைக்கலையே, நான் உன்னை வந்து அப்படி நினைக்கலையே அப்படின்னும் போது கரும்பு தின்னா கூடியா, தேனை எடுக்கிறவன் கையணக்காம இருப்பானா? மோகினி ஆட்டம் மனதை மயக்கும், மகாராணி போன்ற மனைவியையும் துறக்கச் செய்யும், மறக்கச் செய்யும். சோ இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இதுல போய் நீங்க விழுந்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் என்ன, தேனும் தினைமாவும் போல, நிலவும் நட்சத்திரமும் போல, இரவும் பனியும் போல, மழையும் தென்றலும் போல, புயலும் சூறாவளியும் போல, மலரும் மனமும் போல, செடியும் கொடியும் போல படர்ந்து பின்னி பிணைந்து ஈருடல் ஓர் உயிராக ஆகி கடைசியில சித்தம் கலங்கி பித்தம் முற்றி பித்துக்குழியாகவே ஆகின்ற நேரம் உருவாகுமே சாமி. சகோதரா, பணம் இன்னைக்கு போனா நாளைக்கு சம்பாதிச்சிடலாம், பணங்காசு இன்னைக்கு போனா நாளைக்கு சம்பாதிச்சிடலாம், ஆனா மான மரியாதை போச்சுன்னா சம்பாதிக்க முடியாது அப்படின்றதான் மகர ராசிக்காரங்களுடைய சித்தாந்தமே அதுதான். அப்படிப்பட்ட உங்களையே எதுக்குமே மயங்காத, எதுக்குமே அடங்காத, எதுக்குமே ஆடாத கஜக்கோல் பாண்டியனான உங்களையே ஆட்டி படைக்கிறதுக்கு, ஆட வைக்கிறதுக்கு, தள்ளாட வைக்கிறதுக்கு, சிற்றின்பத்திலே மூழ்க வைக்கிறதுக்கு அதற்கான நேரங்கள் காலங்கள் உருவாயிடுச்சு சாமி. பாத்துக்கோ சாமி. குமாரு எஸ்கேப் ஆகி ஓடு. வீட்டுல இருக்க பொண்டாட்டி குறிஞ்சி பூ, குறிஞ்சி மலர், பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கின்ற அரிய மலர். அந்த மனைவின்ற அந்த பந்தத்தை விட்டு இந்த மாதிரி ஒரு சிற்றின்ப வேட்கையில கம்பானியன், ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப், சேர்ந்து வாழுதல், ஆத்துல போற தண்ணி ஐயா குடி அம்மா குடி அப்படின்ற மாதிரி நினைச்சு போய் உளுந்து கடைசியில தேவையில்லாத ரோகத்தை, ரோகம் என்று கூறப்படுகின்ற குஷ்ட ரோகத்தை வரவழைத்துக் கொள்ளாதே. மதி மயங்கும், கதி கலங்கும், விதி விளையாடும். ஆனால் சமுதாயத்துல இன்னைக்கு பேரோடையும் ஒரு அந்தஸ்தோடையும் கௌரவத்தோடையும் இருக்கின்ற ஒரு ஆள், பணங்காசு இருக்குது இல்ல, சொந்த வீடு இருக்குது இல்ல, ஒரு பெரிய கலெக்டர் உத்தியோகத்துல இருக்கிற இல்ல, சாதாரண வேலையில இருந்தாலும் ஒரு மனிதனா, ஒரு பண்புள்ளவனா, ஒரு குணம் உள்ளவனா, ஒரு மனித நேய மிக்கவனா, ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லது சொல்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் நீ சகோதரா. அந்த இமேஜ் என்னைக்குமே உனக்கு கிடைக்காது. அந்த இமேஜை டேமேஜ் பண்ற மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் இப்ப தேடி வந்துகிட்டு இருக்குது. கட்டுடலை பார்த்து மயங்கினால் வெட்டுடல் ஆகுமே இந்த ஜென்மம் எடுத்த உடல், நாயாய் பேயாய் அலையுமே இந்த ஆன்மாவின் குரல். இந்த மாதிரி தேடி வர உறவுகள், இந்த மாதிரி அந்த சந்தர்ப்பத்துல கிடைக்கக்கூடிய அந்த ஒரு சிற்றின்ப உறவுகள், கம்பானியன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொன்னாலும் இது வந்து தமிழ்ல பாத்தீங்கன்னாக்கா அதை சொன்னோம் அப்படின்னாவே வந்து ரொம்ப கொச்சையா இருக்கும், ரொம்ப ஒரு கேவலமா இருக்கும். அதாவது வந்து ஒரு ஒப்பாட்டி, ஒரு விபச்சாரி, இந்த ரேஞ்சில தான். அதனால ஒரு குடும்ப பெண்ணாகவே இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு மேட்டர் ஆயிடுச்சு, ஒரு குடும்ப பெண்ணாகவே இருந்தால் கூட இந்த மாதிரி போச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் வந்து மான மரியாதை அவளுக்கு போறது இல்லாத உனக்கும் சேர்ந்து போயிடும். மகர ராசிக்காரங்க வந்து எப்பவுமே வந்து ஒரு தப்பான ரூட்டுக்கு போறவனை திருத்தி திருந்த செய்து ஒரு நேர் வழிக்கு கொண்டு வரவங்க தான் மகர ராசிக்காரங்க. நீங்க நீங்களே போயிட்டு மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக பஞ்சாயத்து பண்ற இடத்துல இருக்கிற நீங்களே கடைசியில உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ற மாதிரி பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு நாலு பேர் கண்ட கண்ட நாய் நரினா வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ற நிலைமையை நீங்க ஏற்படுத்திக்காதீங்க. அந்த மாதிரி காலகட்டங்கள் சூழ்நிலைகள் வருது. உஷாரு, எஸ்கேப்பு. வரும் வருடம் தொடங்கி ஒரு மார்ச் ஏப்ரல் வரைக்கும், இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதாவது ராகு பகவான் குடும்பஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு உங்க ராசிநாதன் போய் அங்க வீடு கொடுத்த குரு பகவான் போய் ஆறுல மறையிறது, இது ஒரு ஈக்குவேஷன்.
புராதனமான நூல்களிலே சொல்லப்பட்ட ஒரு மெய் கூற்று. இந்த கூற்றுக்கு இரையாக வேண்டியது உன்னுடைய நாற்று. இதனால் உனக்கு ஏற்படுமே துடைக்க முடியாத ஒரு தீட்டு. இந்த தீட்டுல போய் உளுந்து மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் எந்த கங்கையில போய் எந்த காசி ராமேஸ்வரத்துல போய் தலையை முக்குனாலும் செஞ்ச பாவம் விடாது. இட்ட உறவு நாலு நாளைக்கு, நக்கின உறவு நாற்பது நாளைக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது நாற்பது ஜென்மங்கள் எடுத்தாலும் தொடர்ந்து வரும் கள்ளத்தனமான சிற்றின்ப உறவு. அதுல போய் மகர ராசிக்காரங்க மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா உங்களுக்கு அறுபது வருடங்களுக்கு பின்னால அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இப்போ பர்டிகுலரா இப்போ இந்த ஒரு பத்து மாசம், இந்த பத்து மாசம் உஷாரா இருந்துக்கோ. கட்டுக்காவலை மீறி அடங்காத மனதை கட்டுக்குள் கொண்டு வாங்க. ஓம் நம சிவாயம் என்கின்ற திருமந்திரத்தை உச்சரித்து அலைபாயும் மனதை அடக்குங்கள். அருகாமையில் உள்ள சிவன் கோயில்களுக்கு சனிக்கிழமைகளிலே சென்று வாருங்கள். பிரதோஷத்தை கண்டு மனதில் உள்ள துவேஷங்களை தோஷங்களை நீக்குங்கள். புண்ணியங்களை சம்பாதியுங்கள். ஸோ ஒரு எச்சரிக்கை பதிவு. இந்த கால்குலேஷன் பல மகர ராசிக்காரர்களை பித்துக்குழி ஆகிறதுக்கும் மென்டலாகி அலைய விடுறதுக்கும் காத்துக்கிட்டு இருக்குது. உஷாராயிக்கங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவங்க எழுதுக்கும் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.